நெஞ்சக் கனகல்லும் நெகிழ்ந்து உருகத் தஞ்சத்து அருள் ஷண்முகனுக்கு இயல்சேர் செஞ்சொல் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணைபதம் பணிவாம். ஆடும் பரிவேல் அணிசேவல் எனப் பாடும் பணியே பணியா அருள்வாய் தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. உல்லாச நிராகுல யோகவிதச் சல்லாப வினோதனும் நீயலையோ எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல்பார் கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான்மறையோ யானோ மனமோ எனை ஆண்ட இடம் தானோ பொருளாவது ஷண்முகனே. வளைபட்ட கைம்மா தொடுமக்கள் எனும் தலைப்பட்டு அழியத் தகுமோ தகுமோ கிளைப்பட்டு எழுசூர் உரமும் கிரியும் தொலைப்பட்டு உருவத்தொடு வேலவனே. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறும் மொழிந்தும் மொழிந்திலனே அகமாடை மடந்தையர் என்று அயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. திணியான மனோசிலை மீது உனதாள் அணியார் அரவிந்தம் அரும்பும் அதோ? பணியாவென வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நிறைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா. குமரன் கிரிராசகுமாரி மகன் சமரம் பொருதான் அவ நாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசு என்று ஒழிவேன் தட்டூடு அற வேல்செயலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே. கார்மாமிசை காலன் வரின் கலபத் தேர்மாமிசை வந்து எதிரப்படுவாய் டார்மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மா மடியத் தொடு வேலவனே. கூகா என என்கிளை கூடி அழப்போகாவகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாசல வேலவ நாலுகவி தியாகா சுரலோக சிகாமணியே. செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ உருவன்று அருவன்று உளதென்று இலதென்று இருளென்று ஒளியென்று என நின்றதுவே. செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ உருவன்று அருவன்று உளதென்று இலதென்று இருளென்று ஒளியென்று என நின்றதுவே.
பேராசை எனும் பிணியில் பிணிபட்டு ஓரா வினையேன் உழலத் தகுமோ வீரா முதுசூர் படவேல் எரியும் சூரா சுரலோக துரந்தரனே. யாம் ஓதிய கல்வியும் எமறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயில்போய் அறம் மெய்ப்புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. உதியா மரியா உணரா பரவா விதிமால் அரியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா பதிகாவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடியந்தமிலா அயில்வேல் அரசே மிடியொன்று ஒருபாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய்ப்பொருளுக்கு அடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்ரம வேள் இமையோர் புரிதாரக நாக புரந்தரனே. கருதா மறவா நெறிகாண எனக்கு இருதாள் வனசந்தர என்று இசைவாய் வரதா முருகா மயில்வாகனனே விரதா சுரசூர விபாடனனே.